வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இறைவன் ஒரு முட்டாளா சைக்கோவா அப்படின்னு ஹெட்டிங் வச்சிருக்கேன். சரிங்களா? என்னடா எப்போ பார்த்தாலும் வந்து ஆண்டவனை இப்போ வந்து நம்ம முட்டாளா மன வளர்ச்சி இருக்கா புத்தி வளர்ச்சி இருக்கான்லாம் பேசிக்கிட்டு இருந்தான். இப்போ என்னடான்னா நேராக அடுத்து ஆண்டவன்கிட்ட போயிட்டான். இவனுக்கு என்ன, இவனுக்கு ஏதாவது புத்தி இருக்கா இவனுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் தான் சொல்லிட்டேன், நான் முட்டாள்ன்றது எனக்கு தெரியும்னு நான் சொல்லிட்டேன் இல்லையா? அதனால முட்டாள் வந்து இப்படிதான் பேசுவான். சரிங்களா? ஸோ இப்போ டாபிக் வருவோம். இப்போ நம்ம எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத பார்ப்போம். நம்ம எல்லாரும் வந்து நிறைய பேர் 100ல 90 95% மக்கள் வந்து என்னன்னா நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். 1008 பிரச்சனை இருக்கு லைஃப்ல. 1008 பிரச்சனைக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, சரி பண்ணவும் முடியல. அப்படி அப்படியே ஏதோ வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு என்னத்தையோ பண்ணிக்கிட்டு கதையை ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்படி கதையை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். என்ன பிரச்சனை, இதுல சிக்கல் என்ன அப்படின்னா வந்து இப்படி கதையை ஓட்டிட்டு சரி வேற வழி இல்லை, ஆண்டவன் விதியை எழுதிட்டான், வாழ்ந்துட்டு போகணும். இப்போ இதுல என்னன்னா நம்ம ஹிந்துயிசம் கர்ம வினை கோட்பாடு சொல்றதுபடி என்னன்னா, போன ஜென்மத்துல பண்ண பாவம் நம்ம அனுபவிச்சுதான் தீரணும். இந்த ஜென்மத்துல நம்ம நல்லா வாழ்ந்தோம்னா அடுத்த ஜென்மத்துல நல்லா, ஐ மீன் இந்த ஜென்மத்துல நல்லா வாழ்ந்தோம், நல்லா ஒழுங்கா வந்து நல்லது பண்ணோம் அப்படின்னா வந்து அடுத்த ஜென்மத்துல நல்லா வாழ்வோம். இதெல்லாம் நம்பிக்கிட்டு நம்ம வந்து என்னன்னா என்ன எழுதியிருக்கோமோ எழுதுனதை அனுபவிக்கணும், வேற வழி கிடையாது, மாற்ற முடியாது அப்படின்ற ஒரு இதுல வந்து என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா வந்து சரி போ ஆண்டவன் வந்து என்ன மாதிரி எழுதிட்டான் அவ்வளவுதான் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு உட்காந்துருக்கோம். சரிங்களா? இதுல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. இறைவன் வந்து அறிவு வடிவமானவன் நமக்கு தெரியும். ஏன்னா உலகத்துல எங்க பாத்தீங்கன்னாலும் வந்து நம்ம உடம்போட படைப்புல இருந்து ஆரம்பிச்சு அத்தனை படைப்புகள்லையும் அறிவு தெரியுது. சரியா? அவ்வளோ அழகு இருக்கு, அவ்வளோ அறிவு இருக்கு, அவ்வளோ வியப்பு இருக்கு. சரியா? இறைவன் அறிவு வடிவமானவன், அதுல டவுட்டே கிடையாது. அறிவு இல்லைன்னா இதெல்லாம் படைக்க முடியாது. நீங்களும் நானும் படைச்சிட முடியுமா என்ன? ஆனா நம்மளே நமக்கு அறிவு இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அப்ப வந்து அவனுக்கு அறிவு இல்லாமல இவ்வளவையும் படைக்கிறான். உடனே அப்ப இறைவன் அறிவு வடிவமானவனா? ஆமா, அறிவு வடிவமானவன். இறைவன் உணர்வு வடிவமானவனா? ஆமா, உணர்வு வடிவமானவன். உணர்வு இல்லாம இதெல்லாம் படைக்க முடியுமா? இவ்வளோ ஒரு பியூட்டி இதுல படைக்க முடியுமா? கிரியேட்டிவிட்டிக்கு உணர்வுங்கிறது ரொம்ப முக்கியம். ஃபீலிங் இல்லாம கிரியேட்டிவிட்டியே வராது. வெறும் புத்தி மட்டும் வச்சுட்டுலாம் கிரியேட்டிவிட்டி வராது. அப்ப அறிவு வடிவமானவனும் தான், உணர்வு வடிவமானவனும் தான், ரெண்டும் கலந்தது. சரியா? இறைவன். அப்ப அவன் வந்து படைச்சிருக்கான், இவ்வளவையும் படைச்சிருக்கான்னா ஒரு அதுல இருந்து அவனுடைய கருணையும் அவனுடைய அன்போட வெளிப்பாடும் தெரியுது இல்ல, தெரியலையான்னு? அப்ப அவ்வளவும் தெரியுது அப்படின்னா வந்து அவன் என்ன பண்ணி வச்சிருக்கான்? ஆனா நம்ம விதியை தப்பா எழுதிட்டான் இல்லையா? இப்ப தப்பா எழுதிட்டாங்கிற மாதிரி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து எல்லாரும் என்ன பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா வந்து அவன் தப்பா எழுதிட்டான், வேற வழி இல்லை, அனுபவிச்சுதான் ஆகணும், என்ன பாவம் பண்ணமோ தெரியலன்னுலாம் பேசிக்கிட்டு இருக்கோம். சரியா? இப்ப இங்க பார்ப்போம், அவன் தப்பா எழுதிட்டான் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா இங்க ரெண்டு தான் முடிவு பண்ண முடியும். ஒண்ணு, நம்ம சரியா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம், அவனுக்கு தான் அறிவு இல்லை, அவன் தப்பா எழுதிட்டான். அறிவு இல்லாததுனால அவன் ஒரு, அப்ப அறிவு இல்லாத ஒருத்தன் வந்து விதி எழுதுன மாதிரி இருக்கு நம்ம வாழ்க்கை பார்த்தா. அப்ப அங்க என்னன்னா அவன் ஒரு முட்டா பையன் தான் விதி எழுதியிருக்கணும். சரியா? இதுதானே அடுத்தது. முட்டா பையன் விதி எழுதியிருக்கான், அதனாலதான் இப்படி நம்ம தலையில எழுத்தாணியை வச்சு கிறுக்கிட்டாரு ஆண்டவன். அப்படியே இல்லை எழுதிட்டு இருக்கும்போது தூங்கிட்டாரு, அங்கேயோ எங்கேயோ கோணமானலாம் போயிடுச்சு. அப்படிதானே இருக்கு. அப்ப இப்படி பண்ணியிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இது ஒரு பாசிபிலிட்டி இருக்கட்டும், இது இப்போதைக்கு இருக்கட்டும். ஸோ இறைவன் வந்து ஒண்ணு நம்மளை படைக்கும் போது மட்டும் தூங்கிட்டான். சரி, நம்மளை படைக்கும் போது தான் தூங்கிட்டான்னு வச்சுக்கிட்டோம்னா வந்து இப்போ உலகத்துல இருக்கிற முக்கால்வாசி 95 பேருக்கு வந்து 100ல 95 பேருக்கு வந்து படைக்கும் போது தூங்குன மாதிரி தான் இருக்கு அவங்க விதியெல்லாம் பார்த்தா. சரி, அடுத்து வேற என்ன? சரி, இறைவனுக்கு அறிவே இல்லை, அறிவே இல்லை இல்லாம படைச்சிட்டான் அப்படின்னா வந்து அது லாஜிக்கலாவே இல்லை. இருந்தாலும் சரி, இது ஒரு பாசிபிலிட்டி வச்சுப்போம். அவன் முட்டா பயலாட்டம் படைச்சிட்டான், தப்பா விதி எழுதிட்டான், இது அடுத்த பாசிபிலிட்டி. இன்னொரு மூணாவது ஒரு பாசிபிலிட்டி இருக்கு. என்னன்னா, அவன் வந்து நம்மளை எல்லாரையும் வந்து படைச்சிருக்கான், படைச்சிட்டு நம்மளோட பொழுது போகாம திருவிளையாடல் விளையாடி பார்க்குறான். அன்போட வடிவமானவன் அவன், ஆனா வந்து நம்மளை கொடுமைப்படுத்தி பார்க்குறான், பிரச்சனை பிரச்சனையா கொடுத்து. சரிங்களா? அப்ப அவன் யாரு? அவன் ஒரு சேடஸ்ட் இல்ல சைக்கோ இல்லையா? அப்ப சேடஸ்ட் சைக்கோ. இப்ப இங்க அடுத்த கேள்வி வருது. சரி, இப்ப இறைவன் எழுதும் போது நம்ம தலைவிதி நம்மளெல்லாம் படைக்கும் போது தூங்கிட்டான்னு வச்சுக்கோ. தூங்கிட்டான்னு வச்சுக்கிட்டா அவன் வேலையெல்லாம் அவன் ஒழுக்கம் இல்லாதவன், தூங்கிட்டே வேலை பார்க்குறவன், தூங்கிட்டே வேலை பார்க்குற ஒழுக்கம் இல்லாத ஒருத்தனை எதுக்கு கும்பிட்டுட்டு இருக்கீங்க? அவன் வேலையை அவனுக்கே ஒழுங்கா செய்ய தெரியல, அவன் என்னத்தை வந்து நம்மளை காப்பாற்றுவான்? கூப்பிட தேவையில்ல. இது ஒண்ணு. சரி, இறைவன் விதியை தப்பா எழுதிட்டான், இதுதான் நம்ம புரியுது. அப்ப வந்து இறைவன் முட்டா பையன், முட்டா பையன்னு வச்சுப்போமே. முட்டா பையனா அப்ப இறைவனை இப்ப ஏன் கும்பிட்டுட்டு இருக்கீங்க? அவனோட நமக்கு தான் அறிவு இருக்குல்ல. அப்ப அப்ப வந்து நம்ம ஏன் அவனை கும்பிடணும்? நம்மளோட முட்டாளா இருக்கிற ஒருத்தனை போய் கும்பிட்டு என்ன கிடைக்க போகுது? ஒன்றும் இல்லையே. அடுத்தது, இறைவன் ஒரு சாடிஸ்ட் சைக்கோ. நம்ம இந்த சின்ன குழந்தைகள்லாம் வந்து இந்த எறும்பு, இந்த தட்டாம்பூச்சியெல்லாம் பிடிச்சிட்டு ரெக்கையை பிடிச்சி கொடுமைப்படுத்திட்டு விளையாடிக்கிட்டு இருக்கும் தெரியுமா? அதுக்கு தெரியாது. அப்ப அது மாதிரி வந்து இறைவன் நம்ம கிட்ட விளையாடிக்கிட்டு இருக்கான், திருவிளையாடல் விளையாடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா வந்து இறைவன் ஒரு சாடிஸ்ட் சைக்கோ. சாடிஸ்ட் சைக்கோ கிட்ட போய் என்னத்தை கருணை உள்ளன்னு எதிர்பார்க்குறீங்க? அப்ப இந்த மூணு கேஸ்லயுமே வந்து நம்ம கும்பிடக்கூடாது யாரும் சாமி. ஆனா கும்பிட்டுட்டு இருக்கோம். ஊரு ஃபுல்லா மக்கள் எல்லாம் வந்து கோயில் கோயிலா அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து தர்கா தர்காவா அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து சர்ச்சு சர்ச்சா அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் எங்கெங்கெல்லாம் அலையணுமோ முடிஞ்ச இடத்துக்குலாம் அலையிறாங்க. பரிகாரம் பண்றேன், அது பண்றேன், இது பண்றேன்னு அலையிறாங்க. சரியா? ஆனா அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சமயம் என்னன்னா, ஒரு பக்கம் வந்து அவனை வந்து திறமையே இல்லாத, அவன் வேலையே ஒழுங்கா செய்ய தெரியாதவன்னு சொல்லிட்டோம். செய்ய இன்டெரக்டா அதுதான் சொல்றோம். நம்ம டைரக்டா சொல்லணும்னு அவசியம் இல்லை, இன்டெரக்டா அதுதான் சொல்றோம், சொல்லிட்டோம். அடுத்து வந்து அவன் முட்டா பையன்னு சொல்றோம், இல்லை வந்து அவன் ஒரு சாடிஸ்ட் சைக்கோன்னு சொல்லிட்டோம். சரிங்களா? இதெல்லாம் சொல்லிவிட்டு ஆனா அவனையும் போய் கும்பிட்டுட்டு இருக்கோம். இப்ப இது மூணும் வந்து ஒரு பாசிபிலிட்டி. அதாவது நம்ம வழக்கமா சொல்றதுதான் என்னன்னா, நம்ம வாழ்க்கையில அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, இவன் சரியில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். அவன் எல்லாம் சரியாயிட்டா வந்து நம்ம சரியாயிடுவோம்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். அதே மாதிரி இப்ப என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, அவன் சரியில்லைன்னு சொல்லி நான் அங்க ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு வீட்டை கடிச்சு நான் இப்ப கடைசியில இப்ப எங்க வந்துட்டோம்னா வந்து ஆண்டவனை கடிக்க வந்துட்டோம். சரியா? சரி, அது ஓகே. இது ஒரு பாசிபிலிட்டி. இன்னொரு பாசிபிலிட்டி ஒன்று இருக்கு. இப்ப இந்த கேள்வியெல்லாம் அப்படியே நம்ம பக்கம் திருப்புங்க. சரியா? இந்த விதி இப்ப இதெல்லாம் வந்து இல்ல, இறைவன் வந்து நிஜமாவே அறிவு வடிவமானவன், நிஜமாவே உணர்வு வடிவமானவன். அப்ப வந்து அவனுக்கு நிஜமாவே அறிவு இருக்கு அப்படின்னா வந்து அவன் எழுதின விதி தப்பா இருக்காது, நம்ம தான் ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கோமோ, நமக்கு தான் சரியா புரியலையோ அப்படின்ற ஒரு பாசிபிலிட்டி யோசனை பண்ணணும். யோசனை பண்ணா இப்ப என்னன்னா அதை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவோம். சரியா? நம்ம பிரச்சனைகளுக்கான காரணத்தை தேட ட்ரை பண்ணுவோம். என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிப்போம். அப்ப இது எதையுமே புரிஞ்சுக்காம விதியை தப்பா எழுதிட்டான், நான் விதியை மாத்த ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், இப்ப அதை பண்ணணும் இதை பண்ணணும், அவன் சரியில்லை இவன் சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு நம்ம ஒருவேளை சரியா புரிஞ்சுக்கலையோ, நமக்கு அறிவு பத்தலையோ புரிஞ்சுக்கிற அளவுக்கு, நம்ம புத்தியும் மனசும் ஒழுங்கா வளராம இருக்கோ, நமக்கு அறிவும் ஒழுங்கா ஹேண்டில் பண்ண தெரில, உணர்வையும் ஒழுங்கா ஹேண்டில் பண்ண தெரில, நமக்கு புத்தி வளர்ச்சியும் மன வளர்ச்சியும் வந்து இறைவனை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு பத்தலையோ அப்படின்ற புரிதலுக்கு நம்ம வந்தோம் அப்படின்னா என்ன வரும் அப்படின்னா வந்து இதுல ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா வந்து அவன் முட்டாள் இல்லை, நம்ம தான் வந்து வடிகட்டின முட்டாள். ஏதோ ஒரு காரணத்துக்காக இது நடக்குது. நம்மளா வந்து ஏதோ ஒரு கற்பனை பண்ணிட்டு போன ஜென்மத்துல பண்ண பாவத்துக்கு இந்த ஜென்மத்துல அனுபவிச்சுட்டு இருக்கோம், இந்த ஜென்மத்துல பண்ண பாவத்துக்கு அடுத்த ஜென்மம் அனுபவிப்போம், எப்படியோ போய்கிட்டு இருக்க போகுதுன்னு என்னத்தையோ ஒன்று சொல்லிக்கிட்டு நம்ம தண்டமா சும்மா உட்காந்துக்கிட்டு என்னத்தையோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அங்க என்னன்னா எதையுமே புரிஞ்சுக்க நம்ம முயற்சி எடுக்கல. நம்ம வாழ்க்கையில இருக்கிற நம்ம உணர்வுகளையும் நம்ம ஒழுங்கா புரிஞ்சுக்க ட்ரை பண்ணல, உணர்ச்சிகளையும் ஒழுங்கா புரிஞ்சுக்க ட்ரை பண்ணல. உண்மையாவே வந்து நமக்கு என்னன்னா கவனம்னா என்னன்னு தெரியல, சிந்தனைனா என்னன்னு தெரியல, எதுவுமே தெரியல. எதுவுமே தெரியாம நல்லா வாழ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நமக்கு என்னன்னா நமக்கு ஒரு காருன்னு ஒண்ணு கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம உடம்புனா ஒரு காருன்னு வச்சுக்கோமே. அதுல வந்து என்னன்னா புத்தி, மனசு, சித்தம், அகங்காரம் இதெல்லாம் வந்து 4 பெடல் மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி வந்து கிளச்சு, பிரேக்கு, ஆசலரேட்டர் மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து எதையுமே வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாம மானாங்கனிக்கு வந்து இஷ்டத்துக்கு இதை அமுக்குறோம், அதை அமுக்குறோம், அதை அமுக்குறோம் அப்படின்னா வந்து நம்ம வாழ்க்கை எங்க போகும் அப்படின்னா வந்து ஸ்டார்ட்டே ஆகாது. ஸ்டார்ட் ஆச்சுனாலும் ஸ்டட்டர் பண்ணி ஸ்டட்டர் பண்ணி அங்கே போகும் இங்கே போகும், இங்கே ஓடாது, கப்புன்னு அடைச்சிக்கும், ஏதாவது ஒன்று பண்ணி அங்கங்கே அங்கங்கே நின்றுக்கிட்டு குறுக்க நெடுக்க நின்றுக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்மள மாதிரியே தான் உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் கார் ஓட்டினான்னா அங்கங்கே ஆக்சிடென்ட் ஆகி இங்கே சொருகிக்கும், அங்கே பாலத்துல இருந்து விழுந்துரும், இங்கே போகும் இங்கே போகும், எல்லாம் போகும், முட்டி மோதி அங்கங்கே நின்றுட்டு இருக்கும். இப்போ இதை தான் நம்மளும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நமக்கு என்னன்னா நமக்கு கொடுக்கப்பட்ட விஷயங்கள் நமக்கு ஒழுங்காவே புரியல, நமக்கு சொல்லிக் கொடுக்கவும் படலை. சொல்லிக் கொடுக்கப்படலைங்கிறதுல இதுல நம்ம தப்பு எதுவும் கிடையாது. ஆனா வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் வந்து நம்ம விதினா என்னங்கிற அளவுக்குலாம் நம்ம போவோம், விதியை ஒழுங்கா புரிஞ்சுக்க பார்ப்போம். அப்ப எங்கன்னா வந்து நம்ம இறைவன் வந்து ஒரு கையால் ஆகாதவனோ ஒரு முட்டாளோ ஒரு சாடிஸ்ட் சைக்கோவோ கிடையாது. நம்ம தான் வந்து கையால் ஆகாதவன், நம்ம தான் முட்டாளு, நம்ம தான் வந்து நம்ம எமோஷன்ஸை ஹேண்டில் பண்ண தெரியாத மன வளர்ச்சி குன்றுன்னு ஒரு ஆர்டிஸ்டிக் குழந்தைய மாதிரி நம்ம வாழ்ந்துக்கிட்டு உலகத்தையே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மென்டல் அசைலத்துல வாழ்ற மாதிரி மாத்தி வச்சிருக்கோம். என்ன பிரச்சனைனா உலகமே மென்டல் அசைலமா மாறி நிக்குது. நம்ம எமோஷன்ஸை ஒழுங்கா நம்மளுக்கு ஹேண்டில் பண்ண தெரியல, நமக்கு தான் ஹேண்டில் பண்ண தெரியலன்னா எவனுக்குமே ஒழுங்கா ஹேண்டில் பண்ண தெரியல. அப்ப என்னன்னா என்ன பிரச்சனைனா வந்து எல்லாரும் வந்து இதே மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து ஓகே இதான் நார்மல்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது எப்படி அப்படின்னா ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்தீங்க அப்படின்னா மென்டல் பேஷண்ட் யாருக்குமே வந்து அவங்க மென்டல்லாம் தெரியாது, சரிங்களா?
அப்ப என்னன்னா அவங்களுக்கு மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும்னு தெரியாது, அதுதான் அவங்க உலகம். அப்ப அதே மாதிரி நம்ம என்ன பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னா, உலகத்தையே ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டலை மாத்தி வச்சுட்டு நம்மெல்லாம் அதுல மென்டலா வாழ்ந்துகிட்டு இருக்கிற மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கோம், எதையுமே உருப்படியா புரிஞ்சுக்காம. அப்ப இங்க என்ன தேவைன்னா, நம்ம வந்து நம்ம பார்வை உள்முகமா திரும்பணும். நம்ம உணர்வுகளை நம்ம முதல்ல புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும். மனசை முதல்ல தெளிவா புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும். அடுத்து வந்து புத்தியை தெளிவா புரிஞ்சுக்கணும். புத்தினா என்ன, புத்திக்கு என்ன தேவை, என்ன தேவையில்லை, கவனம் தேவை, சிந்திக்கிற திறன் தேவை. இதுக்கு எல்லாமே அடுத்து வந்து மனசை புரிஞ்சுக்கணும்னா உணர்வுகள் என்ன, உணர்ச்சிகள் என்னங்கிறத புரிஞ்சுக்கணுங்கிறது தேவை. அடிப்படை உணர்ச்சிகள் வந்து பயம், கோபம், அதை பத்தி தெளிவான புரிதல். அகங்காரம்னா என்ன, சித்தம்னா என்ன, உள்ளம்னா என்ன, புத்தினா என்ன, இதை பத்தின தெளிவான புரிதல். உயிர்னா என்னன்னா தெளிவான புரிதல். இது எல்லாத்த பத்தின தெளிவான புரிதல் வரணும். இது எல்லாத்தையும் பத்தி தெளிவான புரிதல் வரணும்னா அதுக்கு கொஞ்சம் டைம் செலவு பண்ணணும். சரிங்களா? இப்ப நீங்க வந்து உங்களை கொண்டு போய் 3 வயசுல எல்கேஜில நம்ம எல்லாரையும் சேர்த்துருப்பாங்க. உங்களை இல்லை, சாரி, நான் உங்களைன்னு சொல்றேன், நம்மளை தான். சரிங்களா? நம்மளை கொண்டு போய் 3 வயசுல எல்கேஜில சேர்த்தாங்க. 21 வயசுல யூஜி முடிச்சோம், 23 வயசுல பிஜி முடிக்கிறோம். இன்னும் பிஹெச்டிலாம் படிச்சோம்னா 27 28 வயசு வரைக்கும் படிக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து நம்ம எவ்வளோன்னா 22 23 வருஷம் வரைக்கும் படிக்கிற மனுஷங்க, இன்னும் 30 35 வருஷம் படிக்கிற மனுஷங்கள்லாம் இருக்காங்க. இவ்வளோ வருஷம் படிக்கிறோம், என்னென்னத்தையோ தேவையில்லாத ஆணியெல்லாம் படிக்கிறோம் நல்லா வாழ்றேங்கிற பேர்ல. ஆனா என்னன்னா, நமக்கு கொடுக்கப்பட்ட நம்ம உடல், உள்ளம், உயிர், இதை ஒழுங்கா புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம வந்து என்னன்னா கொஞ்சம் கூட அதுக்கு டைம் நம்ம ஒதுக்க மாட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை நாசமாக தான் போக போகுது. அதுல டவுட்டே வேண்டாம். அப்ப என்னன்னா அதுக்கான டைமை ஒதுக்குங்க. ஃபர்ஸ்ட் இறைவன் வந்து விதியெல்லாம் தப்பா எழுதல. இறைவன் நம்ம வளரணும்னு நினைக்கிறான். வளரணும்னு நினைச்சா நம்ம பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணாதான் வளருவோம். அப்ப பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி பழகுங்க. முதல்ல இப்ப இருக்கிற பிரச்சனை நமக்கு முதல்ல வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது நம்ம உடல், உள்ளம், உயிர், இது மூணு நமக்கு இறைவனால கொடுக்கப்பட்டது. கொடுக்கப்பட்டது முதல்ல எப்படி வேலை செய்யுது, என்னதான் இருக்கு உள்ள அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்காம நீங்க நம்ம வந்து எதையுமே வந்து நம்ம அடுத்து வந்து பண்ண முடியாது. சரிங்களா? அப்ப இதை முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம அடுத்து வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்து அதுக்கப்புறம் இதுதான் வந்து நம்ம வாழ்றதுக்கான ஃபவுண்டேஷன், அடித்தளம். இந்த அடித்தளம் வந்து நம்ம சரியா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு மேல நீங்க என்ன எப்படிப்பட்ட கட்டடத்தை கட்டி எழுப்பினாலும் வந்து அது ரொம்ப அழகா நிற்கும். இந்த அடித்தளம் சரியா இல்லாம வந்து நம்ம வந்து நம்ம போய் என்னத்தை கட்டினாலும் அது ஷேக்கியா தான் இருக்கும். நமக்கு சந்தோஷமும் இருக்க போறது இல்லை, நம்ம மன நிம்மதியும் இருக்க போறது இல்லை.
எதுவுமே ஒழுங்கா இருக்க போறது இல்லை. நமக்கு நம்ம எதையும் பெருசாலாம் சாதிச்செல்லாம் வந்து அதுலலாம் எதுவுமே வரப்போறது இல்லை. நம்ம வாழ்க்கைக்கு அர்த்தம் கூட என்னன்னே தெரிய போறது இல்லை. எதுக்கு வாழ்ந்தோன்னே தெரியாம வாழ்ந்துட்டு எல்லா மிருகங்களும் வாழ்ற மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு ஒரு நாள் செத்து போயிடுவோம். சரியா? ஏன் பிறந்தோன்னு தெரியாது, ஏன் வாழ்ந்தோன்னு தெரியாது, ஏன் செத்தோன்னு தெரியாது. சரியா? எதுக்கு பிறந்தோம் எதுவுமே தெரியாம வாழ்ந்துட்டு போயிடுவோம். அப்ப என்னன்னா, நம்ம வாழ்க்கைக்கான அர்த்தத்தை கண்டுபிடிக்கணும்னா நம்ம உடல், உள்ளம், உயிர் இதை பத்தின 3 தெளிவான புரிதல் நமக்கு முதல்ல வரணும். ஆன்மீகம்லாம் அப்புறம் தேடி போகலாம். முதல்ல மனுஷனா இருந்து நமக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டதை வந்து என்னங்கிறத முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து முதல்ல மனிதன்னா என்ன, மனிதம்னா என்ன, நம்ம மனுஷனா தான் வாழ்ந்துட்டு இருக்கோமா, இல்ல புழு நிலையில வாழ்ந்துட்டு இருக்கோமா, புழு கூட நம்மளை விட நல்லா வாழுதா, அதை விட கேவலமான ஒரு இழிநிலையில வாழ்ந்துட்டு இருக்கோமா, என்ன ஏதுங்கிறத பத்திலாம் நம்ம ஒழுங்கா தெரிஞ்சுக்கிட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் முதல்ல மனுஷனா வாழ்வோம். நமக்கு கொடுக்கப்பட்ட உடல், உள்ளம், உயிர்ங்கிற இதை முதல்ல தெளிவா புரிஞ்சுப்போம். இதை புரிஞ்சுக்கிட்டு இதை அடித்தளமா வச்சு அதுக்கு மேல நீங்க என்ன வேணாலும் கேட்டுங்க, நல்லா வாழுங்க, ஆன்மீகத்தை தேடி போங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. சரிங்களா? இது இந்த இறைவன் ஒரு கையாலாகாதவனா, முட்டாளா, சாடிஸ்ட், சைக்கோவா அப்படின்ற கேள்விக்கான பதில். சரியா? நம்ம அடுத்த பதிவுல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.